வணக்கம். ஜோதிடர் உமாராணி, சேலம். லக்னத்துக்கு சுப கிரகமும் பாவ கிரகமும் சார பரிவர்த்தனையாகியிருந்தால் அவங்களுடைய திசா ப திசையில தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கலாங்க. சரிங்களா? இப்போ வந்து லக்ன சுபர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த லக்னத்துக்கு ஐந்து ஒன்பதாம் அதிபதி லக்னாதிபதி அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்கள் ஆவார். முதல் தர சுபர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒன்று ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் முதல் சுபர்கள் ஆவார். அடுத்தது கேந்திர அதிபதிகள், அதாவது நாலு ஏழு பத்தாம் அதிபதிகள் அடுத்த படிநிலையில சுப கிரகங்கள் ஆவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி சுப கிரகங்களான ஐந்து ஒன்பதாம் அதிபதி வந்து அந்த லக்னத்துக்கு பாவ கிரகங்களான ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகளுடைய இந்த மாதிரி சார பரிவர்த்தனை ஆகியிருந்தால் அவங்களுடைய திசை எந்த மாதிரி பலன்கள் கொடுக்கும், அந்த திசை யோகமான பலன்கள் கொடுக்கணும்னா அந்த கிரக நிலை எப்படி இருக்கும், பாதிப்பு கொடுக்கணும் அப்படி கொடுக்கும் அப்படின்னா அது எந்த மாதிரி இருக்கும் பற்றி பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நான் சொல்றது வந்து எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, பன்னிரெண்டு லக்னத்துக்கும் பொருந்தும். இப்போ பொதுவாக தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? எல்லா லக்னத்துக்கும் பொருந்துற மாதிரி. சரிங்களா? ஏன்னா இந்த லக்னம் அந்த லக்னம் நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு லக்னத்தை வச்சு சொன்னேன்னா அந்த லக்னத்தை மட்டுமே நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டு பார்ப்போம். ஆனால் இப்போ நான் சொல்கிறது எல்லா லக்னத்துக்கும் பொருந்தும் அப்படின்னா நீங்கள் எல்லா லக்னத்துக்குமே அதை எடுத்துக்கலாம். சரிங்களா? அதனால தான் இந்த இது மாதிரி சொன்னேன். இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து ஐந்தாம் அதிபதி வச்சுக்கலாம். அந்த ஐந்தாம் அதிபதி அந்த லக்னத்துக்கு சுப கிரகமாகும். அந்த ஐந்தாம் அதிபதி. அடுத்தது அந்த லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி பாவ கிரகமாகும். இப்போ ஐந்து எட்டாம் அதிபதிகள் சார பரிவர்த்தனை ஆகியிருந்தால் இப்போ ஐந்தாம் அதிபதியுடைய திசையோ அல்லது எட்டாம் அதிபதியுடைய திசையோ நடக்குது அந்த ஜாதகருக்கு அப்படின்னா அது யோகமா நடக்கணும் அப்படின்னா அது எந்த மாதிரி இருக்கும், அது பாதிப்பு கொடுக்கணும் அப்படின்னா அது எந்த மாதிரி இருக்கும் பற்றி பிரித்து பார்க்கலாம். இப்போ வந்து ஐந்தாம் இடம் எடுத்துக்கிட்டா அந்த ஜாதகருக்கு பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். சரிங்களா? இதில் எல்லாம் அவங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கணுமா அல்லது பிரச்சனை கொடுக்குமா, பாதிப்பு கொடுக்குமா? பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிறதுனால, புத்திரஸ்தானம் அப்படிங்கிறதுனால அங்கே வந்து அஷ்டமாதிபதி அந்த லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி சாரம் பெற்று திசை நடக்குது, அவருடைய திசை ஐந்தாம் அதிபதி திசை நடக்குது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு யோகமான பலன்கள் கொடுக்கணும்னா அது எப்படி இருக்கும்னு சொல்லிடுறேன். அதே போல் எட்டாம் அதிபதி வந்து ஐந்தாம் அதிபதி சாரம் பெற்றிருந்தா அது யோகமாக கொடுக்கணும் அல்லது தோஷமாக கொடுக்கணும்னா அதுக்கும் பிரித்து சொல்கிறேன். இப்போ யோகமாக கொடுக்கணும்னா ஐந்தாம் அதிபதி திசையும் எட்டாம் அதிபதி திசையும் எப்ப எந்த நிலைகள் அந்த கிரகங்கள் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த ஐந்தாம் அதிபதி எட்டாம் அதிபதியுடைய சாரம் பெற்று திசை நடக்குது அப்படின்னா அது யோகமாக பேசணும் அப்படின்னா இப்போ பாருங்க, ஐந்தாம் இடம் அப்படிங்கிற புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து அவங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் நடக்கணும்னா இந்த ஆதி இந்த ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் வந்து அது வந்து எந்த மாதிரி அமைப்பில் இருக்குன்னு பார்த்துக்குங்க. ஏன்னா அந்த கிரகம் வக்கரமாகி இருக்கக்கூடாது. எட்டாம் அதிபதி சாரம் பெற்று ஐந்தாம் அதிபதி வக்கரமாகி அந்த லக்னத்துக்கு ஏதாவது பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடாது. பாதிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இப்போ வக்கரமாக இருக்கு சொன்னேன், அடுத்தது நீச்சம் பெற்று இருக்கு. இந்த மாதிரி அமைப்புலையும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அமைப்பில் இல்லாமல் பட்சத்தில் அந்த ஐந்தாம் அதிபதி நல்ல நிலைமையில் இருந்து எட்டாம் அதிபதி சாரம் பெற்று ஐந்தாம் அதிபதி திசை நடக்குது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டம் மூலயமா அவங்களுக்கு பண வரவு வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? இப்போ பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிறதுனால முன்னோர்கள் சொத்துக்கள், அப்பா அப்பாவுடைய சொத்து, இந்த மாதிரி முன்னோர்கள் சொத்துக்கள் ஏதாவது வரா வராத பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கு அப்படின்னா இந்த ஐந்தாம் அதிபதியுடைய திசை நடக்குது, எட்டாம் அதிபதி சாரம் பெற்று திசை நடக்குது அப்படின்னா இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் மூலயமா அவங்களுக்கு வரக்கூடிய சொத்துக்கள் அவங்களுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு உண்டு. சரிங்களா? அல்லது பிள்ளைகள் மூலயமா வசதி வாய்ப்புகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. ஆனால் அந்த எட்டாம் அதிபதியும் பாதிக்கப்படாமல் நல்ல நிலைமையில இருக்கணுங்க. இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ இந்த ஐந்தாம் அதிபதி வந்து எட்டாம் அதிபதி சாரம் பெற்றிருக்கிறதுனால அவங்க பிள்ளைகளுக்கும் நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. ஐந்தாம் அதிபதி திசை நடக்குது அப்படின்னா அந்த ஜாதகருடைய பிள்ளைகளுக்கும் நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா அந்த ஐந்தாம் இடத்துக்கு நாலாம் இடமான அந்த லக்னத்துக்கு எட்டாம் இடம் வரும். அதாவது என்னன்னா இப்போ அந்த ஐந்தாம் அதிபதி அந்த ஐந்தாம் இடத்துக்கு வந்து எண்ணி வந்தால் நாலாம் இடம் சுகஸ்தானமாக வரும். வீடு மனை வாகனம் அப்படின்னு நாலாம் இடமா வரும் அந்த ஐந்தாம் இடத்துக்கு. அந்த ஐந்தாம் இடத்துக்கு நாலாம் அதிபதியை சாரம் பெற்று ஐந்தாம் அதிபதி திசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்க பிள்ளைகளுக்கு வந்து வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். படிக்கக்கூடிய வயசு தான் இருந்தால் கண்டிப்பாக நல்ல படிப்பு வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. அல்லது திருமணம் காலமாக இருந்தால் திருமணம் கை கூடக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. அல்லது இந்த மாதிரி வீடு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாலும் இந்த ஐந்தாம் அதிபதி திசை இந்த ஜாதகருக்கு நடக்குதுன்னா அவங்க பிள்ளைங்களுக்கு எதிர்பார்ப்பு நடக்கக்கூடிய வயதுக்கு ஏற்ப எதிர்பார்ப்பு அவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? ஏன்னா அந்த பாவத் பாவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த ஐந்தாம் இடத்துக்கு நாலாம் அதிபதியான சுகாதிபதி சாரம் பெற்று திசை நடக்கிறதுனால அந்த ஐந்தாம் இடத்துக்கும் அந்த ஐந்தாம் இடத்துக்கு ஐ நாலாம் இடமான பாவத்துக்கு உண்டான பலன்களும் அந்த திசையில கண்டிப்பா அந்த ஜாதகருடைய மகனுக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. ஏன்னா ஒரு திசை அதை ஒருத்தருக்கு பாதிப்பு கொடுக்குது அப்படின்னா அந்த பாவத்துக்கு உண்டான பாவத் பாவமா போய் பார்த்தானா அந்த ஜாதகருக்கு உண்டான அந்த பாவத்துக்கு உண்டான அந்த ஜாதகருடைய உறவுகளுக்கு நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? இதெல்லாம் நாம் பிரித்து பார்த்தாவே நம்மளுக்கு புரியும். சரிங்களா? அதனால தான் சொன்னேன். இப்போ ஐந்தாம் அதிபதி எட்டாம் அதிபதி சாரம் பெற்று திசை நடந்தாலும் அந்த ஜாதகருக்கும் சரி, அந்த ஜாதகருடைய மகனுக்கும் பிள்ளைகளுக்கும் சரிங்க நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஐந்தாம் அதிபதி அஷ்டமாதிபதி சாரம் பெற்றிருக்க பெற்று திசை நடக்க போகுது. அதனால அவங்களுக்கும் அந்த பிள்ளை அவங்க அந்த ஜாதகருக்கும் அவங்களுடைய பிள்ளைகளுக்கும் ஏதாவது பிரச்சனைகள், ஏதாவது சண்டை சச்சரவு, பிரிவினை, இந்த மாதிரி ஏதாவது பாதிப்பு கொடுத்துருமா, அவரே ஐ ஆயுள் ஸ்தானாதிபதியாக வேற இருக்காரு, ஏதாவது பிரச்சனை கொடுத்துருமா, இந்த மாதிரியெல்லாம் யோசிக்க தோணும். இருந்தாலும் சரிங்க, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. அது அதிர்ஷ்டமாக பேசக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. சரிங்களா? ஆனாலும் சரிங்க, பிரச்சனை கொடுக்குது அப்படின்னா அந்த கிரகம் கண்டிப்பாக பாதிக்கப்பட்டு இருந்தால் மட்டும்தாங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி நீச்சமாகவோ அல்லது வக்கரமாகவோ அந்த எட்டாம் அதிபதியோ அல்லது ஐந்தாம் அதிபதியோ ஏதாவது ஒரு விதத்தில் நீச்சம் வக்ரம் இந்த மாதிரி ஆயிருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் சார பரிவர்த்தனையில் ஐந்தாம் அதிபதி திசை நடந்தாலும் சரிங்க, அல்லது எட்டாம் அதிபதியுடைய திசை நடந்தாலும் சரிங்க, அந்த ஜாதகர் பிரச்சனையை கொடுக்கும். அதுவே அந்த ஐந்து எட்டாம் அதிபதிகள் வந்து எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் சார பரிவர்த்தனையில் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு அந்த பாவத்துக்குண்டான பலன்களும் அந்த எந்த கிரகமோ அந்த கிரகத்துக்குண்டான காரகமும் முழுமையாக அந்த ஜாதகருக்கு கிடைக்குங்க. சரிங்களா? அதே போல் எட்டாம் அதிபதி திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டா இப்போ அந்த ஜாதகருக்கு பாருங்க, எட்டாம் அதிபதி அந்த லக்னத்துக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் அதிபதி சாரம் பெற்று இருக்கும் பட்சத்தில் மிக யோக பலன்கள், திடீர் அதிர்ஷ்டம், இந்த மாதிரி திடீர் திடீர் நல்லதெல்லாம் அந்த ஜாதகருக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. அந்த எட்டாம் அதிபதி திசை அப்படிங்கிறதுனால வெளி ஊர் வெளி மாநிலங்கள் கூட அந்த ஜாதகருக்கு உத்தியோகம் மூலியமாக கூட வந்து பதவி உயர்வு கிடைச்சி வெளியூர் வெளி மாநிலம் போய் கூட வசதி வாய்ப்பு வ வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது வே அதாவது ஏற்றுமதி இறக்குமதி ஏதாவது வெளியூர் வெளி மாநிலத்திலிருந்து வே வேலை ஏதாவது எடுத்துகிட்டு வந்து வேலை செய்கிறாங்க, ஏற்றுமதி இறக்குமதி மாதிரி ஏதாவது செய்கிறாங்க அப்படின்னாலும் அது தொழில் வளர்ச்சி அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக. இந்த மாதிரி ஏதாவது நல்ல பலன்கள் அதிகமாக தான் அந்த திடீர் அதிர்ஷ்டம் மூலியமா அந்த ஜாதகருக்கு எட்டாம் அதிபதி திசையில கொடுக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்கள் தாங்க கொடுக்குமே தவிர எந்த விதத்திலும் பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? பாதிப்பு கொடுக்கணும் அப்படின்னா இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி எட்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் சார பரிவர்த்தனை ஆகியிருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக எட்டாம் அதிபதி திசையோ அல்லது ஐந்தாம் அதிபதியுடைய திசையோ நடக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அதுதாங்க பாதிப்பு கொடுக்கும். சரிங்களா? பிள்ளைகளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு, இந்த மாதிரி பிரச்சனை பாதிப்பெல்லாம் கொடுக்குது அப்படின்னா அந்த கிரகம் பாதிக்கப்பட்டும் இருக்கும், அதனால மட்டும்தான். அதே போல் அந்த ஜாதகருக்கு அந்த ஸ்தானத்துக்கு உண்டான பலன்கள் எல்லாமே முழுமையாக கிடைக்கணும்னா அந்த கிரகம் நல்ல பலமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக பாவ கிரகங்களோட சார பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் மிக யோக பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.